Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 3 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. 3 ஏக்கர் சுற்றியுமே ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. மண் நல்லா செம்மண் பூமிங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. வடக்கு சரிவு, கிழக்கு சரிவு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி ஒன்று தான் எம்டி லேண்டுங்க. இது பக்கத்தில் சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. 7.5 HP free service ஒன்று இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டு தள்ளி வருதுங்க. தார் ரோடு ஃபேஸ் வராதுங்க, ஒரு லேண்டு தள்ளி வருதுங்க. இதே ரோடுங்க. இந்த பூமிக்குள்ளே வரக்கு தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டு தள்ளி வருங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு 3 ஏக்கருக்கு 250 அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. இந்த பூமி பக்கத்தில் தோட்டங்கள்லாம் இருக்குதுங்க. விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க சுற்றியுமேங்க. இந்த property investment, factory purpose, godown purpose எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. ஏன்னா மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறங்காட்டி வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கும் ஆகுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரு 55 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. இது வந்து லேண்டு கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை ரோடு ஜல்லிவெட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து ஒரு 12 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63. நன்றி, வணக்கம்.